ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா 10வது ராசி, கர்மஸ்தானம் உத்தியோகஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். அதாவது மகர ராசி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா கடுமையாக உழைக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த 12 ராசிகளில் வந்து மகர ராசிக்காரங்க தான் வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டமே வந்து சனி பகவானுக்கு கிடைச்சதுக்கு காரணம் காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா அது 10வது ராசியாக வந்ததுனால தான் அது வந்து கிடச்சிது. ஒரு சிலருக்கு வந்து பிறப்பு ஜாதகத்தில் வந்து சனி பகவான் நல்லா பலம் பெற்று சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று அமர்ந்திருந்தார்னா அவங்களுக்கு வந்து நல்ல வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. எந்த வேலை சொன்னாலும் அதை கரெக்டாக வந்து செய்வாங்க. வேலைக்காரங்களை நம்பி நம்ம எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து நம்ம ஈடுபடலாம். சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா உடம்புல வந்து தேவையில்லாத கழிவு பொருட்கள் வந்து தங்காது. அதே சனி பகவான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவங்களுக்கு உடம்புல தேவையில்லாத கொழுப்புக்கள், தேவையில்லாத கழிவு பொருட்கள் வந்து உடம்புல வந்து தங்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சரி, இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஜூலை மாத கிரகநிலைகள் வந்து எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜென்ம ராசி வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி அந்த ஏழரை சனிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க. உங்களுக்கு படிப்படியாக வந்து உனி நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. அதற்கு முதல் படியாக வந்து இங்கே பார்த்திங்கன்னா மே மாதம் வந்து குரு பார்வை வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்திருக்குது. இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். மன மகிழ்ச்சி வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா சந்திரன் தான் வந்து மனோகாரகன். மனோகாரகனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறதுனால அந்த மனசில் வந்து தேவையில்லாத குழப்பமோ தடுமாற்றமோ இல்லை பயமோ இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. முடிவு எடுக்கிறதுல இதுதான் சரியான முடிவுன்னு சொல்லி தெளிவாக வந்து எடுப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து வராது. தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகும்போது இந்த மகர ராசிக்காரங்களுடைய தாயாரும் வந்து கொஞ்சம் நிம்மதியாக வந்து இருப்பாங்க. நோய் தொந்தரவு இருக்காது. நிம்மதியாக படுத்து உறங்குவாங்க. நிம்மதியான ஒரு தூக்கம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். மன மகிழ்ச்சி வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தேக ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து 2 ராஜ யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஒன்று புத பகவான், இன்னொன்று சுக்கிர பகவான். இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் ஜென்ம ராசி வந்து புத பகவான் வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து பார்க்குறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார்.
ஜூலை 7ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து மிதுனத்தை விட்டு கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்து அவர் வந்துடுவார். அப்படிங்கும்போது ஜென்ம ராசி வந்து 2 யோகாதிபதிகள் பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். நல்லா புதன் பார்க்குறதுனால நல்லா அறிவாற்றல், பேச்சாற்றல், எதையுமே யூகிக்கிற தன்மை, இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து கொடுத்துருவார். அதுக்கப்புறம் வந்து கல்வி வளம், நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நல்ல ஒரு கல்வி அறிவு, படிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஞானம் கிடைக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானும் வந்து பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இப்போ வந்து புதனும் வந்து பார்க்குறது, சுக்கிரனும் வந்து 2 யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல யோகம். 7ஆம் இடத்துக்கு கலஸ்தரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து வர்றது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா பாக்யாதிபதி கூட வந்து அவர் இணையறார். இணைஞ்சு ஜென்ம ராசி பார்க்குறனால மகர ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாளாக திருமண அமைப்பு தடைப்பட்டுட்டு வந்தவங்களுக்கெல்லாம் ரெடியாகி அந்த திருமண அமைப்பு வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படும். அப்புறம் வந்து ஆல்ரெடி திருமணம் ஆகியிருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு மனைவி மூலிமா வந்து ஏதாவது ஒரு யோகங்கள் நடக்கிறது, மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா ஏதாவது ஒரு யோகத்தை வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியை பார்க்கறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறப்பில் தடை இருந்ததுன்னா அதெல்லாமே விலகி புத்திர பாக்கியம் ஏற்படுறது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது, மன மகிழ்ச்சி ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் சுப பலன்கள் வந்து நிறையா நடக்கும். குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. 10ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசியை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல யோகத்தை வந்து கொடுக்கும். சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ இல்லை புதன் திசையோ புதன் புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல யோகத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 2 ராஜ யோகாதிபதிகள் வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் வந்து ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். செவ்வாய் பகவான் வந்து ஜூலை 13ஆம் தேதி வந்து ஒரு மேசத்தை விட்டு ரிஷபத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அங்கே வந்து குரு பகவான் கூட இணையிறது வந்து குரு மங்கள யோகங்கிற ஒரு அமைப்பை வந்து பெறும். இது எல்லாமே வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகத்தை, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா 4ஆம் அதிபதி போய் 5ஆம் இடத்துல குரு கூட இணையிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
வீடு வந்து மாற்றோன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வீடு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, சுக மேன்மைகள் வந்து அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. சகோதர வழிகளையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து சிறப்பாக வந்து நடக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து இருக்குது. ஜென்ம ராசி வந்து யோகாதிபதிகள் வந்து 7ஆம் இடத்துல வந்து ஜென்ம ராசியை வந்து 2 யோகாதிபதிகளும் வந்து பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. கூடுதல் யோகமாக வந்து குரு பகவானும் வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி பார்க்குறது. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல அற்புதமான கிரக அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஜூலை மாதத்தில் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நிறையா நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கும்பராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.